இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் இப்போ இருக்குது. இந்த ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் இந்த பத்து நாட்களில் ஏற்படும் அப்படிங்கிறத கிரகங்கள் மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. இந்த கிரகங்களால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணாலும் நடக்கும். ஸோ கோபுரத்தில் இருக்கிறவங்க குப்பைக்கும் வர முடியும், குப்பையில் இருக்கிறவங்க கோபுரத்துக்கு போக முடியும். அந்த மாதிரியான பவர் கிரகங்களிடையே இருக்குது. ஏன்னா கிரகங்கள் எப்போதுமே வந்து ஒரே மாதிரி செயல்படாது. நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாம் நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்து செயல்படணும். அந்த வகையில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதோட அடிப்படையில் கடைசி பத்து நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையும் போது பல பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதிர்ஷ்டம் இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை முழுசாக பெறலாம். அதனால் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக என்னங்கிறத சொல்கிறேன், அதுக்கப்புறம் டீப்பாக என்னங்கிறதையும் சொல்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பத்து நாட்கள் தயக்கங்கள் குறைந்து தன்னம்பிக்கையானது அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. மெயினாக நீங்கள் விற்பனையில் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த தடைகள்லாம் இனி இந்த பத்து நாட்கள் குறையும். அது மட்டும் இல்லாமல் தொழில் போட்டிகள்லாம் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு மறையும். வருமானங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த பத்து நாட்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் யோக பலன்கள் இந்த பத்து நாட்கள் கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் கூட இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு சித்திக்கும். தேக ஆரோக்கியம் திருப்தியாக இந்த பத்து நாட்கள் இருக்கும். கையில் தாராளமாக பணம் உங்களுக்கு பொருளும். சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கூட இந்த பத்து நாட்கள் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் கூட இந்த பத்து நாட்கள் கட்டுக்குள் இருக்கும். சிறு சேமிப்பின் மூலம் இந்த பத்து நாட்கள் வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்பு அமையும். ஸோ இந்த பத்து நாட்கள் பொதுவாகவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதே போல் நீங்கள் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த பத்து நாட்கள் உயர்வு அடைவீங்க. உயர்வு அடையக்கூடிய இந்த பத்து நாட்களும் நீங்கள் புது புது விஷயங்கள் வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது.
இதே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாளில் வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி விசா ப்ராப்ளம்லாம் இருந்ததுன்னா இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக வெளிநாடு வந்து செல்ல முடியும். அதே போல் மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த பத்து நாளும் நீங்கள் செய்யக்கூடிய புது புது விஷயங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும். இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் அதிர்ஷ்டம் இந்த பத்து நாட்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலம்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஆதரவான சூழ்நிலை அமையிறது தான். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துக்கு தேவையான புதிய உறவுகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி இந்த பத்து நாளும் உங்களுக்கு பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோக வியாபாரத்தில் இந்த மாதிரி இருக்கும். அதே இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு பலவீனம் பார்த்தீங்கன்னா உடனே முடிய வேண்டிய காரியங்கள் இழுப்பறியான நிலையில் நீடிக்கிறது தான். அது மட்டும் கொஞ்சம் கடுப்பாகும். சீட்டு கட்டிய பணம் வந்து சேர தாமதமாகும். இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் இருக்கும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும். கோபந்தான் உங்கள் பலவீனம் என்பது குறிப்பிடப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பத்து நாட்கள் நீங்கள் பேசிக்காக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். சூழ்நிலைகளை இருந்து கருத்துக்களை மற்றவங்களுக்கு கூற வேண்டும். கருத்துக்களை கூறுவதற்கு முன்னாடி சூழ்நிலை சரியாக இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. அப்புறம் திட்டம் போட்டு தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மேற்கொள்ளணும். பயணங்களாக இருந்தாலும் அப்படி தான் மேற்கொள்ளணும். இல்லைனா உங்களுக்கு கஷ்டம். செலவுகள் செய்யும்போது தேவையானதா அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து செயல்படணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செலவுகள் செய்யக்கூடாது. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆபத்து. அப்புறம் பொதுவாக அதிர்ஷ்டம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாள் உங்களுக்கு வெள்ளை சிவப்பு. அப்புறம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த பத்து நாள் விநாயக பெருமான். ஸோ பொது பலனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டீப்பாக வந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஆனால் சில இடங்களில் மேன்மையாக இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். சவாலாக இருக்கக்கூடிய இடத்துல சவாலை ஹேண்டில் பண்ணுங்க. உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும். மெயினாக வியாபாரத்தில் லாபம் சற்று மிதமாக இருக்கும். புதிய முதலீடுகளில் இறங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏற்றக்கூடிய நேரம் இது. ஸோ இறங்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கூட விலகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் என்னென்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்னென்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உத்தியோக ரீதியாக உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் பொறுப்பான சூழ்நிலை உருவாகும். வேலை உயர்வு, சம்பள மாற்றம் இதெல்லாம் ஈஸியாக இந்த ஏ பத்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கூட வந்து சேரும். அது வரும்போது அதை ஏற்றுக்கிறது உத்தியோக ரீதியாக நல்லது.
அப்புறம் வியாபார ரீதியாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு லாபமானது அதிகரித்து வியாபாரத்தில் ஒரு வகையான நிம்மதி கொடுக்கும். புதிய தொழிலை முதலீடுகள்லாம் செய்கிறதா இருந்தால் இந்த பத்து நாட்கள் திட்டமிட்டு செய்யுங்க. இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். அப்புறம் குடும்ப ரீதியாக இந்த பத்து நாட்கள் குடும்பத்தில் இருந்த மன கருத்து வேறுபாடு நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகளால் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். பெற்றோர்களுடைய ஆசை இருக்குது, அதனால் அவங்க ஆசையை வைத்து குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் பணம் ரீதியாக குடும்பத்திற்கு வருமானத்தை அதிகரிக்க இந்த பத்து நாட்கள் கொஞ்சம் அக்கறை காட்டணும். தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்துனீங்கன்னா தான் வெகுமதி இந்த பத்து நாள் அடைய முடியும். இல்லைனா வெகுமதி அடைய முடியாது, கஷ்டம் அம்மதி தான் அடைவீங்க. அப்புறம் புதிய முதலீடுகளை இந்த பத்து நாட்கள் சற்று எச்சரிக்கையாக புதிய முதலீடுகள் செய்யணும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைப்பால் இந்தந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஜோதிட ரீதியாக இந்த பத்து நாட்கள் கிரக பயிற்சிகள்லாம் நடைபெறதுல அதனோட அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு நன்மை தீமை கலந்த பலன்கள் சந்திரன் கொண்டு வருவார். அதனால் சந்திரனால் மன அமைதியை வந்து வைத்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ரெண்டாவது குரு. குரு வந்து ரெண்டில் இருக்க போகிறாரு. இதனால் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். இருந்தாலும் எச்சரிக்கையாக பண பரிவர்த்தனைகளில் இந்த பத்து நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலை புத்திசாலித்தனமாக விரிவு செய்ய வேண்டும். எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டிங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் ரிஷப ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான பணவரவை அதிகரிக்க ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டும். பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் வந்து அணுக்கமாக கண்காணிக்க வேண்டும். மேலும் அப்போதான் பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. இந்த பத்து நாளுமே நீங்கள் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி கீழ்காணக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஸோ அது என்ன பாடலுங்கிறத சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அகமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் அரம்பி நிற்க சுகமெல்லாம் தருகின்ற சுக்கிரனே முகமலர வணங்குகிறேன், தினந்தோறும் ஜகம் வெல்ல அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த ஒரு திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். அதனால் தினமுமே இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்து பலன் பெறுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட முக்கியமான அந்த பரிகாரம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதற்கேற்ப பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.